அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், ரவிக்குமார் சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பட் இந்த உலக செய்திகளை விட ரொம்ப ஒரு முக்கியமான செய்திகள் என்ன அப்படின்னா, ரஷ்யானுடைய சர்ப்ரைஸ் அட்டாக். யூகேனுடைய உளவுத்துறையால் கண்டுபிடிக்க முடியல, உக்ரைனுடைய உளவுத்துறையால் கண்டுபிடிக்க முடியல, அமெரிக்காவுடைய உளவுத்துறையால் கண்டுபிடிக்க முடியல. யாருமே எதிர்பார்க்காத ஒரு சர்ப்ரைஸ் டைரக்ஷன், ஒரு திடீர்னு ஒரு திசையிலிருந்து மிகப்பெரிய ஒரு தாக்கல். திடீர்னு வந்து ஒரு ரெண்டு நகரத்தை பிடிச்சிட்டாங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ எப்படி இவங்க கணிக்கிறதை விட்டாங்க? குறிப்பாக இருபத்தி மூணாம் புலகேசி எப்படி மிஸ் மிஸ் பண்ணாங்கன்னு தெரியல. நம்ம ஒரு பெரிய தகவலுடன் சேர்ந்து அடுத்தடுத்து வரப்படுகிற உதவிகள் என்ன, எப்படி சமாளிக்க போகிறாங்க, அந்த தாக்குதல் நடந்த விதங்கள் என்னன்றதை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம அதை தாண்டி இங்கே காசாவுக்குள்ளே இருக்கக்கூடிய நிகழ்வுகளும் மற்ற நம்ம உலக நிகழ்வுகளும் நம்ம பார்த்தலாம். நம்ம வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஜெலன்ஸ்கி அவர்கள் தனது ரெகுலர் நைட் வீடியோவில் ஒரு மாதிரி வருத்தமாகவும் உருக்கமாகவும் பேசிட்டார். பெரிய ஒரு தாக்குதல், நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இந்த தாக்குதலை. இருந்தாலும் எங்களது வீரர்கள் வந்து பெரிய அளவுக்கு இந்த தாக்குதலை முறியடித்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த தாக்குதலில் அங்கே இருக்கக்கூடிய நாற்பதற்கும் மேற்பட்ட வீடுகள், டோட்டலாகவே நிறைய வீடு கிராமங்கள் எல்லாமே வந்து நிறைய பற்றி எரிந்திருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, உடனடியாக ஒரு நானூறு மில்லியன் பக்கம் அவசர அவசரமாக உதவி பண்ணியிருக்கிறாங்க. மிலிட்ரி பேக்கேஜ் வந்து சரி ஓகே சீக்கிரமாக இப்போ ஆயுதங்களை கொண்டு போய் சேர்த்துங்க, ரொம்ப டஃப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரணும், இல்லைனாலும் நானே வர்ற மாதிரி சொல்லிடுறேன். இந்த அறுபது பில்லியன் பக்கம் ஒதுக்குனாங்களே, அது போதாமல் அதோடு சேர்த்து இந்த நானூறு மில்லியனா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, அறுபது பில்லியன் என்பது இன்னும் வாய் வார்த்தைகள் தான், இன்னும் அங்கங்கே பார்டர் பகுதியில் இருக்கிறது, பாதி கூட வந்து சேரலை, இன்னுமே முன்களத்துக்கு போயிட்டு ரீச் ஆகவே இல்லை. அதனால் இப்போ ஒரு அடிஷ்னலாக ஒரு நானூறு மில்லியன் பக்கம் சொல்லியிருக்கிறாங்க. இது எனக்குமே ஒன்றும் புரியல, அறுபது பில்லியன் பக்கம் வந்துச்சா வரலையா, எதுக்கு இந்த அடிஷ்னல் தொகைன்னு தெரியல. பட் இருந்தாலும் அவசர உதவிகள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் பர்டிகுலராக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹெச்ஐஎம்ஆர்எஸ் வந்து ஒவ்வொன்றும் ஈச் பார்த்தீங்கன்னா முப்பது மில்லியன் பக்கம் உடனடியாக உக்ரைனுக்கு நீங்கள் கொடுக்கலான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ அவசர தகவல்களும் அவசர நெருக்கடிகளும் உக்ரைனுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, நம்ம இந்த வரைபடத்தில் பார்த்தோன்னா உங்களுக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸ் புரிஞ்சிடும். என்ன அப்படின்னா, நம்ம வழக்கமாக உக்ரைன் அப்படின்ன உடனே உங்கள் மனசுக்குள்ளேயே நான் இத்தனை நாள் காட்டின வரைபடங்கள் எல்லாமே வந்து இந்த பிங்க் கலர்லேருந்து அங்கங்கே ரவுண்டாக இருக்கா, பக்முத்துலேருந்து மேலே குப்பியன்ஸ்லேருந்து கீழே வரைக்கும் ஒரு தாக்குதல் நடத்தினாங்க. ஆனால் மேலே பாருங்கள், பெல்க்ரோத் ஒப்லாஸ்ட்னு இருக்கா, இங்கே தாங்க சர்ப்ரைஸ் தாக்குதல். இங்கே கார்கியூன்னு போட்டு ரவுண்ட் பண்ணி ஒரு சிட்டி இருக்கா, இது இந்த இடத்துல வந்து தாக்குதலே நடத்தாமல் இருந்தாங்க. பட் இந்த இடத்துல தான் அந்த பெரிய ஒரு சர்ப்ரைஸான ஒரு தாக்குதல், குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய பாலங்கள் துண்டிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. பெரிய விதமான தாக்குதல், இருபத்தஞ்சி கிலோமீட்டர் அளவுக்கு தனது பாதையை வந்து ரவுண்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. கார்கியூ சிட்டிக்கும் அவங்க இருக்கக்கூடிய தொலைவும் வந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த முப்பத்தஞ்சு கிலோமீட்டரும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அதை நோக்கி தான் வந்துட்டுருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உக்ரைன் தரப்பில் எங்கேயோ கோட்டை விட்டுட்டாங்க. அந்த வழியில் வரக்கூடிய அந்த ப்ரைவேட் ஹவுசஸ் நிறைய விஷயங்கள் எல்லாமே வந்து விழுந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன உக்ரைனுடைய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அப்படின்னா, ஒட்டுமொத்த படையும் இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா ஃபுல்லாக நம்ம நான் வரைபடத்தில் காட்டணும் எல்லாமே இந்த டைரெக்ஷனில் இருக்காங்க. இப்போ திடீர்னு அங்கே பெல்க்ரோத் பகுதியிலேருந்து ஒரு தாக்கல் நடத்தின உடனே அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. சரி, இந்த பெல்க்ரோத் பகுதியிலேருந்து அமெரிக்கா நடத்த அமெரிக்கான்னு வருது பாருங்கள், சாரி ரஷ்யா நடத்துவதற்கான தா தாக்குதலுக்கான தாற்பயம் என்ன அப்படின்னா சிம்பிளாக இவங்களே போட்டு கொடுத்தாங்க. என்னென்னா, இவங்க ரஷ்யாவுக்குள்ளே தாக்கல் நடத்தினா என்ன பண்ணுறாங்க, ஈஸியாக பெல்க்ரோத்துக்குள்ளே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறுகள் மீது ஒரு தாக்கல் நடத்துறது. அது இல்லாமல் என்ன பண்ணுறது, திடீர்னு இவங்களுடைய வீரர்களை என்ன பண்ணுறது, உள்ளே வந்து போயிட்டு இன்டீரியர் வரைக்கும் தாக்கல் நடத்துறது. திடீர் ஏதாவது ஒரு சம்பவம் அப்படின்னா பெல்க்ரோத்தை வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக உக்ரைன் வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. அதாவது ரஷ்யாவுக்கு ஒரு இழப்புகளை கொடுக்கணும் அப்படின்னா அது பெல்க்ரோத் பகுதி தான். நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம், பெரிய தாக்குதல் திடீர்னு போயிட்டு உள்ள தாக்கல் நடத்துவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரஷ்யா திங்க் பண்ணாங்க, நம்ம ஏன் அந்த டானஸ் லோகான்ஸை மட்டும் பிடிச்சிட்டு ஏன் இந்த பகுதியை மட்டும் நம்ம வீக்னஸ் பண்ணணும், அதனால் நம்ம என்ன பண்ணலாம், இந்த பகுதியும் பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய டெரிட்டரிக்குள்ளே தாக்கல் நடத்த மாட்டாங்கல்ல அப்படின்னு இந்த ஒரு ஐடியாவை கொடுத்தது யார், அவங்களே. அவங்களே என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஒரு பாதையை ச பயன்படுத்தி அந்த பக்கம் தாக்கல் நடத்தினால சரி சண்முகம் வண்டியை விடு, இந்த பக்கம் கொஞ்சம் வண்டியை விடு அப்படின்ற மாதிரி ரஷ்யா தரப்பில் அந்த பக்கம் கொஞ்சம் வண்டியை விட்டுட்டாங்க போல். ஆனால் எப்படிங்க இந்த உளவுத்துறையெல்லாம் மிஸ் ஆச்சு? யூகேனோட இன்டெலிஜென்ட்லாம் சாதாரண ஆளாக, ரஷ்யா வீரர்கள் எங்கே உச்சா போகிறாங்க, கக்கா போகிறாங்க, என்னென்ன பண்ணுறாங்க, சாப்பிட்டாங்களா சாப்பிட்லையா, இன்றைக்கி பாத்ரூம் போகாமல் வந்து சண்டை போடுறாங்கன்ற அளவுக்கு வந்து பெரிய ரிப்போர்ட்டெல்லாம் கொடுத்தீங்களே சார், என்ன சார், ஏன் எப்படி மிஸ் பண்ணீங்க? சரி, அவங்க கூட பரவாயில்ல. அந்த பொட்டனோ என்ன பண்ணுறாரு, யூகே இன்டெலிஜென்ஸ் தலைவர் பொட்டனோ அவர்களுக்கு எப்படி இந்த சர்ப்ரைஸ் அட்டாக் எப்படி கெஸ் பண்ணாமல் விட்டார்? ஏன்னா இது ஒரு ஆயுதங்கள், ஒரு டேங்க்கு ரெண்டு டேங்க் இல்லைங்க, நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான டேங்க் அணிவகுத்து பெரிய ஒரு தாக்குதலை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இதில் என்ன ஒரு நம்பிக்கையில் மேபி உக்ரைன் இருந்திருப்பாங்கன்னா, இவங்க யூகே இன்டெலிஜென்ட் என்ன பண்ணிட்டாங்க, அவங்கக்கிட்ட ஆயுதங்களே இல்லை. ஏன்னா இன்று கூட ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க, அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் முடிச்சிட்டோம், அவ்வளோதான், யாருமே இல்லை, டேங்க்கு வேறு எதுவுமே இல்லை, ஏதோ அப்படி இப்படின்னு பொத்தில் பொடிசில் கொஞ்சம் ஓட்டிட்டு சும்மா தாக்கல் நடத்திட்டு இருக்கிறாங்க ரஷ்யா தரப்பில், கவலைப்படாதீங்க அந்த நினப்பில் அவங்க இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். கரெக்டாக பாருங்கள், புடின் அவர்கள் அதிபராக பதவியேற்ற அந்த நாள்லேருந்து இந்த ஒரு சர்ப்ரைஸ் எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஸோ அமெரிக்கா தரப்பில் அப்படி கவலை தெரிவிச்சிட்டாங்க, ஆழ்ந்த கவலை தெரிவிச்சிருக்கிறாங்க. யூகே தரப்பில் வந்து உற்று நோக்கி கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐயா, நீங்கள் என்ன உற்று நோக்கினாலும் சரி, உற்று நோக்கவில்லை என்றாலும் சரியே, இந்த ஒரு குழு கொடுத்தது, இந்த ஒரு வழியை ஏற்படுத்தியது யார் அப்படின்னா அது வந்து உக்ரைன் தரப்பில் தான் அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. நிறைய இடத்துல இன்க்ளூடிங் இன்னொரு ரீசன் கூட நம்ம பார்த்தோம். நம்ம குறிப்பாக வேகனர் படைகள் இருக்காங்களா, அவங்க கூட அந்த பெல்குரோத் பகுதியை வந்து ஈஸியாக பயன்படுத்தினாங்க. ஸோ அந்தளவுக்கு அடிக்கடி இலக்குகள் வைக்கப்படுறதுனால இனி அந்த பகுதியும் பிடிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் உக்ரைன் என்ன பண்ணிட்டாங்க, இந்த கியூ பகுதியை சுற்றி பத்து பிரிகேடை நாங்கள் எப்பயுமே தயார் நிலையில் வைத்திருக்கிறோம், இல்லைன்னா ரொம்ப நிலைமை சிவியடாகிடும், இதுக்கப்புறமும் நாங்கள் உளவு தகவல்களை நம்பி தாக்கல் நடத்த மாட்டாங்களா, ஏமாந்துடலாம் இருக்க முடியாது, அதனால் நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்துக்க வேண்டியதான் இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு உளவு தகவல்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, திடீர்னு இந்த அளவுக்கான ஆயுதங்கள் எப்படி பெருகுதுன்னா, மூன்றாவது ஒரு நாடு வந்து பெரிய அளவுக்கு சப்ளை பண்ணியிருக்கிறாங்க. நாலு பில்லியன் அளவுக்கு ஒர்த்து உள்ள ஒரு ஆயுதங்களை வந்து இந்தியா சப்ளை பண்ணியிருக்காங்க, இன்க்ளூடிங் இந்தியன் ரூபாயிலே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்தியா என்ன பண்ணாங்க, வாஸ்த்ரூ அப்படின்ற ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்தியா இந்தியா ரூபாயில் ஏற்றுமதி பண்ணுறாங்க. அவங்க அவங்களுடைய ரூபில் வந்து அங்கேருந்து ஏற்றுமதி பண்ணாங்க. இப்போ ரஷ்யா என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ஏற்றுமதி பண்ணுற அந்த இந்தியாவுடைய ரூபாயினுடைய மதிப்பு அவங்க தேர்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே அவங்களால யூஸ் பண்ண முடியல. ஏன்னா நம்மளோட அவுட் சோர்ஸ் வந்து ரொம்ப கம்மி இல்லை மற்ற நாடுங்களுக்கு. அதனால் அந்த பணம் வந்து அப்படியே தேக்க நிலையில தான் இருந்திருக்கிறது. ஒரு ஒரு வருஷம் பக்கமாக அப்படியே தான் இருக்குது. அதனால் ஏற்கனவே இடையில ரஷ்யா வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்தாங்க, நீங்கள் இல்லைன்னா ஒன்று பண்ணுங்கள், டாலரில் பண்ணுங்கள், அப்படி டாலர் வேணால யுவானில் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. பட் இந்தியா அக்செப்ட் பண்ண முடியல பண்ணல அந்த இடத்துல. ஸோ ரஷ்யா இந்த இடத்துல என்ன பண்ணிட்டாங்க, சரி ஓகே இருக்கிற பணத்தை வச்சு நீங்கள் வேறு என்ன உங்களால் பண்ண முடியும் அப்படிங்கிறது ஆயுதங்கள் ஆயுதங்கள் வாஸ்துரு அக்கௌண்ட் மூலியமாக கிட்டத்தட்ட இருபது பேங்க்லேருந்து இருபத்தி ரெண்டு அக்கௌண்ட்ஸ் மூலியமாக பெரிய அளவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஸோ ஆயுதங்கள் இங்கிருந்து சென்றிருப்பதாக தகவல்கள் வந்திருக்கிறது. இனி இந்தியா மீதும் பொருளாதார தடை போடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கான்னு பார்ப்பாங்க. இல்லை அரசியல் சூழ்நிலைகளை பொறுத்து தான் அங்கே அரசியல் சூழ்நிலைகள் என்ன மாதிரி அமைகிறது பார்க்கலான்ற மாதிரி பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கை வைப்பாங்க. இருந்தாலும் இப்போ இந்தியா மீது அவங்க கை வைக்க வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா ஒரே சமயத்தில் சீனாவையும் இந்தியாவையும் ஒரு சேர எதிர்த்தாங்க அப்படின்னாங்கன்னா அங்கே ஆட்டம் அவங்களுக்கு தான் காலியாகும். ஏன்னா இருக்கிறதுலே மக்கள் தொகை அதிகமுள்ள இரண்டு நாடுகள் எதுனா மெயின் ஹியூமன் ரிசோர்ஸ் எங்கே அப்படின்னா அது வந்து ஒன்று சீனா, இன்னொன்று இந்தியா. இது இல்லை அப்படின்னா உலக நாடுகளோட பொருளாதாரமே இல்லைன்னு நம்ம சொல்ல முடியும். நம்மளை வைத்து தான் அந்த மக்கள் தொகை தான் ஒரு பக்கம் பலம், இன்னும் பலவீனமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் பலமும் கூட வியாபார ரீதியாலும் மீதி எல்லாத்துலேயும் நம்ம சொல்ல முடியும். நம்ம இப்போ சீனாவுக்கு பொருளாதார தடையை போகிறதுக்கு த பெரிய அளவுக்கு அப்படியே அடுக்கி கொண்டு இருக்கிற சமயத்தில் இந்தியா மீது ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா பாதிச்சிருவாங்க. ஸோ பார்க்கலாம், இருந்தாலும் என்ன மாதிரியான ஆக்ஷன்கள் எடுக்க போகிறாங்க என்னன்னு தெரியல. போலந்து கொஞ்சம் உஷாராயிட்டாங்க. ஓஹோ நிலைமை இப்படி போகுது, திடீர்னு தாக்கல் நடத்துகிறாங்க, அப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்ம போலந்து பார்டருக்கு இந்த பக்கம் முன்னாடி ஒரு புல்டோசர் எடுத்து ஃபுல்லாக தோண்டி குழி தோண்டி கொஞ்சம் தூரம் அந்த பக்கம் தள்ளி கண்ணி வெடிகளை புதைத்து ட்ரென்ச்சஸ்லாம் பெரிய அளவு ஃபாலோ பண்ணி படைகளே உள்ளே வந்தாலும் நெருங்க முடியாத அளவுக்கு பண்ணிட வேண்டியது. இதுக்கப்புறம் யாரையும் நம்பி பிரயோஜனம் இல்லை. எப்போனாலும் உள்ளே நுழைஞ்சு பிடிச்சிட்டாங்கன்னா தூங்கிட்டு இருக்கும்போது you are hands up arrest அப்படின்ட்டாங்க, என்ன பண்ணுறது? அதனால் போலந்து கொஞ்சம் உஷாராகிறாங்களாம் ஃபுல்லாக. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த கம்பி வேலி இருக்குல்ல, அந்த கம்பி வேலியை தாண்டி ரெண்டு கிலோமீட்டரில் புல்டோசர் எடுத்து ஃபுல்லாக தோண்டி அதுக்கப்புறம் பெரிய ட்ரெச்சஸ் மாதிரி எதுவும் ஜேசி ஜேசிபினே வருது பாருங்கள், அந்த இராணுவ டேங்கெல்லாம் உள்ளே வர முடியாத அளவுக்கு போலந்து தயாராகிட்டாங்க. குறிப்பாக ரஷ்யா அந்த பெல்க்ரோதுலேருந்து தாக்கல் நடத்தப்பட்டதுக்கு அப்புறம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு ஆங்கிள் கூட சொல்லலாங்க. போலந்தோட பயம் என்ன அப்படின்னா, திடீர்னு அமெரிக்காவோட சேட்டலைட் வந்து ஒரு விஷயத்தை வந்து போட்டிருக்காங்க. ஓவராலாக இப்போ அணு ஆயுதங்கள் எங்கெங்கே வச்சுருக்காங்கன்னா அந்த மூன்று இந்த மூன்று பகுதியில் வைத்திருக்காங்க இல்லையா? அந்த மூன்று பகுதி எவ்வளோனா ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி தான் போலந்துலேருந்து. சும்மா அப்படி விளையாட்டு வாக்கில் என்னப்பா இந்த பட்டன் ஏதாவது குழந்தைங்க போய் இப்படி அழுத்திட்டா கூட டம்மு வந்து போலந்தில் விழுந்துடும், இல்லை ஏதாவது பிரச்சனை ஆகிடும். அதனால தான் போலந்து வந்து இந்த அளவுக்கு வந்து உஷாராக இருக்காங்க. அதாவது அணு ஆயுதங்களை சொல்கிறேங்க. அணு ஆயுதங்கள் பெலாரஸில் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் பக்கத்தில் வச்சுருக்கிறாங்க. இதுவும் மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு அமெரிக்கா தரப்பில் அறிவுறுத்தியிருக்காங்க போலந்துக்கு. அதனால் போலந்து என்ன பண்ணுறாங்க, ஜேசிபியை தூக்கு, தோண்டு குழியை, யாரும் உள்ளே வர முடியாத அளவுக்கு பண்ணுங்கன்னு இருக்காங்க. சரி, இப்போ நம்ம நேரம் எங்கே போகிறோம் அப்படின்னா இங்கே இஸ்ரேல்கிட்ட போயிடலாம். இஸ்ரேல் என்ன அப்படின்னா ரொம்ப நாளாக காசாவிலிருந்து உள்ள ஒரு பெரிய தாக்கல் நடத்தாமல் இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சு. இப்போ தான் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி அந்த நுழைவாயிலுக்கு முன்னாடி இஸ்ரேலினுடைய வீரர்கள் தங்கியிருந்தாங்க இல்லையா, அந்த பகுதியில் ஒரு தாக்கல் பார்த்தோம். அதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு ஆறு மாதமே ஆயிடுச்சு. ஆனால் திடீர்னு இன்று என்ன பண்ணியிருக்காங்க, பதினாலு ராக்கெட் தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஹமாஸ் முற்றிலும் இல்லை என்று சொல்லப்படுகிற பகுதியிலிருந்து தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலில் இரண்டு செப்பரேட் வீடுகள், மீதி எல்லாமே ரெசிடென்ட்ஸ் எல்லாம் பெரிய பாதிப்பு உள்ளாகி இருக்கிறது. ஐரன் டோமையும் தாண்டி தாக்குதல் மக்கள் பகுதியில் விழுந்து வெடித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இழப்புகள் பற்றி இன்னும் குறிப்பு சொல்ல இருந்தாலும் ஒரு பெரிய தாக்குதல். மேலே ஹெஸ்புல்லா என்ன பண்ணிட்டாங்க, அதாவது லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா என்ன பண்ணிட்டு, குறிப்பாக அந்த லெபனான்லேருந்து கீழே பார்த்தோம் அப்படின்னா மலைப்பகுதி, அந்த கிரியா ஷமோனா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிரியா ஷமோனா பகுதியில் இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மக்கள் அட் ப்ரெசன்ட் இருக்காங்க. பாதி ஜூஸ் இருக்காங்க, பாதி அவங்க மக்களும் இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு படைகள் இந்த பக்கம் வந்து முன்னேற முடியாத ஹெஸ்புல்லா என்ன பண்ணிட்டாங்க, அந்த காடுகளெல்லாம் வந்து தீப்பத்த வச்சுட்டாங்க ஃபுல்லாக. அது ஒரு தாக்கல் நடத்தி ஃபுல்லாக எரிஞ்சிட்ருக்கு. அப்படி எரிஞ்சிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாமே வந்து அவசர அவசரமாக வெளியேற்றிட்டு இருக்காங்க. இதில் பெரிய பாதிப்புகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாதிப்பில் ஜூஸ் மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டாலும் அங்கே லெபனானில் இருக்கக்கூடிய மக்களும், ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுலேருந்து இரண்டு பகுதியில் வந்து பிரிக்கப்படுகிறது. சரி, வேறு வழியில் அங்கேருந்து அப்படி நெருப்பு வைக்கும்போது அப்படி கீழே வந்துருச்சு. அப்படி கீழே வரும்போது இந்த ஒரு பாதிப்புகள் பெரிய அளவுக்கு இருக்கிறது. என்ன படைகள் இந்த வழியாக தான் உள்ளே வரணும், அப்படி இருக்கும்போது நம்ம இங்கே வச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குன்ற மாதிரி வச்சுருக்காங்க போல் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஸோ இந்த இரண்டு தாக்குதலையும் தாண்டி நம்ம நேற்று ஐநாவில் பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான கோரிக்கையில் இஸ்ரேலுடைய வெளியுறவு தூதர் என்ன பண்ணிட்டாரு, இப்படி தூக்கி அந்த கோரிக்கையை ஒட்டுமொத்த நாடுகளும் பாலஸ்தீனத்துக்கான தனி நாடு கோரிக்கைகளை அப்படியே எடுத்து மிஷினுக்குள்ளே போட்டு டர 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 டரன்னு கிளியிற அளவுக்கு வந்து நாங்களாம் எதுவுமே அலோவ் பண்ண மாட்டோம், அப்படி ஒரு எண்ணத்தை நீங்கள் கைவிட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இஸ்ரேலால் தடுக்க முடியுமானா தடுக்க முடியாது. ஒன்று, இந்த வீட்டோ அதிகாரம் உள்ள நாடுகள் மட்டும் தான் ஏதாவது ஒன்று வீட்டோ அதிகாரத்தை கொண்டு வந்து தடுக்க முடியுமா. ஆனால் ஓட்டெடுப்பில் பெரும்பான்மையாக இருக்கும்போது இஸ்ரேல் வந்து அதனால் தடுக்க முடியாது. ஒரு வழியாக அமெரிக்காவுடைய கனவு நனவாகியுள்ளது. ஜெர்மனியில் சீனாவை பின்னுக்கு தள்ளி அமெரிக்காவுடைய வியாபார ஒப்பந்தங்கள் அதிக அளவுக்கு ஏற்றுமதி இறக்குமதி செய்துள்ளது. இதை தான் எதிர்பார்த்தாங்க. எப்படி யூரோப் யூனியனில் ரஷ்யாவை ஒட்டுமொத்தமாக முடக்கிட்டு ஒட்டுமொத்தமாக அமெரிக்காவோட பொருளாதாரத்தை ஏற்றுமதி பண்ணுன்றதுக்காக ஏற்றுமதி இறக்குமதியை பெரிய பிளான் பண்ணி இன்றைக்கி எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ உக்ரைன் மூலியமாக, அதே மாதிரி ஜெர்மனியில் ஓல் ஷால்ஸ் அவர்களை வைத்து மையப்படுத்தி பெரிய ஒரு ஆப்ரேஷன். அதுக்கு முதல் கட்டமாக தான் ஜெர்மனிக்கு ரஷ்யாவுக்கும் மிக மிக முக்கியமான இணைப்பு பாலமாக இந்த கேஸ் பைப்லைனை தகர்த்து எரிஞ்சாங்க. தகர்க்கிறது என்ன, அதுக்கப்புறம் ரஷ்யாவை அவாய்ட் பண்ணி தானே ஆகணும் அவங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு சதி திட்டங்களாக தீட்டி தற்பொழுது ஜெர்மனி முழுமையாக அமெரிக்கா வசம் ஏற்றுமதி இறக்குமதியை நம்பி இருக்கிறது. ஆக்சுவலாக ஒரு விஷயம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து இதற்கு முன்னாடி அவரை அதிபராக இருக்கும்போது ஜெர்மனியை வந்து மிரட்டுற மாதிரி சொன்னாங்க. நீங்கள் வந்து முழுமையாக ரஷ்யாவுடைய பொருளாதாரத்தை நம்பி இருக்கீங்க, ஒரு நாள்னால் ஒரு நாள் வந்து உங்களுக்கு இதுவே உங்களுடைய பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவுக்கு கீழே இறக்கிடும். எப்பயுமே ஒரு நாடு அதிகமான பொருளாதாரத்தை நம்பி ஒரு ஒரு இன்னொரு நாடை ஃபுல்லாக நம்பி இருக்கக்கூடாது, ஒரே நாடை நம்பி இருக்கக்கூடாதுன்னு சொன்னார். இப்போ மட்டும் என்ன பாஸ் நடந்திருக்கு, இல்லை என்ன நடந்திருக்கு? யூரோப் யூனியனும் சரி, ஜெர்மனி மீதி நாடுகளும் சரி, அங்கே அமெரிக்கான்ற ஒற்றை நாடை நம்பி இருக்கீங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ரஷ்யா வேணான்ட்டு அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்கா கிட்டேருந்து இறக்குமதி பண்ணிகிட்டு இருக்கீங்க. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஸோ இன்று கூட யூரோப்பியனுடைய காஸ்ட் ஆஃப் லிவிங்ஸுக்கான மிகப்பெரிய காரணமும் அதுவும் அதுதான் கூட. பொருளாதார ரீதியாக ஒருத்தரை முடக்கணும்னு நினைக்கும் போது அதை விட நம்ம அதிகமாக பாதிக்கப்படுவோன்றதில் யூரோப்பியன் மிக சிறந்த எக்ஸாம்பிளுமே கூட. ஸோ அந்த வீடியோவோட நிறைவு பகுதிகள் அப்படின்னும் போது மெக்சிகோனுடைய பிரசிடென்ட் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய பத்திரிகையாளர்கள் தன்னார்வலர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ திடீர் திடீர்னு காணாமல் போகிற பெண்களை பற்றின தேடுதல் வேட்டையில் அவங்களாவே தன்னெழுச்சியாக வந்து தேட ஆரம்பிச்சிட்டாங்களாம் காடு மலை இப்போ குறிப்பிட்ட பகுதியெல்லாம். ஏன்னா ஆர்கன் திருட்டுக்காகவும் இல்லை மற்றதுக்காகவும் செக்ஸ் ரேஷியோவுக்காகவும் வந்து பெரிய அளவுக்கு ட்ரக் மாஃபியாக்கள் வந்து கடத்திட்டு போகிறாங்க அப்படின்ற ஒரு தகவல் இருக்குது. நிறைய பேர் திடீர் திடீர்னு காணாமல் போயிடுறாங்க, அரசாங்கம் அரசாங்கமும் கண்டுபிடிக்காதனால. இப்போ இது மாதிரி தன்னார்வலர்களும் நியூஸ் சேனலில் இறங்குனதுனால கொஞ்சம் வார்னிங் கொடுத்துருக்காங்க, தடை செய்யப்பட்ட பகுதியில் நீங்கள் போயிட்டு நீங்கள் காணாமல் போயிட்டீங்கன்னா நாங்கள் பொறுப்பில்லை, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அரசாங்கம் பார்த்துக்கும், நீங்கள் தலையிடாதீங்கன்னு இருக்காங்க. போப் பிரான்சிஸ் அவர்கள் வந்து இத்தாலியினுடைய பர்த் ரேட் வந்து பெரிய அளவுக்கு குறைந்திருக்கிறது, கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கான்சன்ட்ரேட் பண்ணுற வேலையை பாருங்கன்னு இருக்காங்க. யாருக்கு அந்த கான்சன்ட்ரேட் பண்ணுறதுன்னு தெரியல. நேற்று கூட தென்கொரியா வந்து ஸ்பெஷல் ஆப்ரேஷன் மாதிரி முடுக்கி விட்டு இருக்காங்க. குறிப்பாக தென்கொரியாவில் இருக்கக்கூடிய அந்த பர்த் ரேஷியோ வந்து பெரிய அளவுக்கு குறைந்திருக்கிறது இல்லையா? அதனால் என்ன பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட ப்ளீஸ் தயவுசெய்து வீட்டுக்கு போங்க, ஏதாவது குழந்தைய பெற்றுக்கிற வழியை பாருங்கன்ற மாதிரி வந்து கெஞ்ச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படின்னா பார்த்துக்கோங்க. பெரிய ஒரு அவங்களுக்கு ட்ராபேக் என்னென்னா, இப்போ மக்கள் தொகை குறைய ஆரம்பித்திருக்கிறது. இந்தியாவில் மட்டும்தான் மக்கள் தொகை வளர ஆரம்பித்திருக்கிறது. சீனா கூட மக்கள் தொகை குறைந்திருக்கு. அவங்களோட கால்குலேஷன் படி நம்மளோட கிராஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் அவங்க ஒருத்தர் நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படின்ற கொள் கோட்பாட்டில் இருக்காங்க. இங்கே இந்தியா மட்டும் தான் இன்னும் அந்த கோட்பாடுக்கு வரல. இன்னும் இருவர் அப்படின்ற கோட்பாடுக்கு நம்ம இருக்கிறதுனால இன்னும் மக்கள் தொகை அப்படியே கொஞ்சம் கிராஸ் ரூட்டாக அப்படியே போயிட்டுருக்கு. பட் நிறைய நாடுகள் வந்து டிக்ளைன் ஆகிட்டு தாங்க இருக்குது. ஃபைனலாக உங்களுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய செய்தி, நேற்றும் இந்த தகவலை சொன்னேன், இன்றும் அந்த அதிர்ச்சி தரக்கூடிய தகவல் என்னென்னா, டெஸ்லானுடைய எலன் மஸ்க் அவர்கள் கூட என்னுடைய சேட்டலைட்டு மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு ஜி ஃபைவ் ஸ்ட்ரோம்னால். இந்த ஜி ஃபைவ் ஸ்ட்ரோம்னால், அதாவது ஜியோ மேக்னெட்டிக் ஸ்ட்ரோம் அப்படின்னு சொல்கிறாங்க, மின்காந்த அலைகள், அதீத மின்காந்த அலைகள். இந்த வெப்பத்தினால என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மின்காந்த அலைகள் வந்து வெப்ப மின்காந்த அலைகள்னு சொல்லுவாங்க. இது ஒட்டுமொத்தமாக வெளிப்படும் போது, அதுவும் குறிப்பாக அமெரிக்காவில் ஃப்ளோரிடா, ஹவுஸ்டன், டெக்சாஸ், ஒக்கல்யாமா இந்த பகுதியெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த மாதிரி லைட்ஸ் வந்து வந்து தெரிஞ்சிருக்கான். சேட்டலைட் வந்து கொஞ்சம் தடுமாறி அப்படியே கொஞ்சம் ஃபைனலாக ஸ்டெபிளைஸ் ஆகிடுச்சான். இருபது வருடங்களில் இல்லாத ஒரு மின்காந்த அலை தாக்குதல், குறிப்பாக சூரியன்லேருந்து ஒரு சின்ன பகுதி இப்படி ஃப்ளேர் மாதிரி இப்படி இப்படி வெடித்து இப்படி விட்டதில் இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் பதற்றமாக தான் இருக்காங்க. இந்த வாரம் வரைக்குமே தாக்கல் நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன்னா பாருங்கள், இந்த ஏலியன்கள் வர்றதுலேருந்து இந்த மாதிரியான அதிசய செயல்கள் எல்லாமே யாருக்கு நடக்குது அப்படின்னா அது அமெரிக்காவுக்கு மட்டும்தான் நடக்குது. மற்ற நாடுகளில் ஏதாவது மாதிரி நடக்குதானா நடக்கலை. காரணம் என்னென்னா, நீங்கள் ஏதாவது ஒரு ஏழரையை கூட்டி இருப்பீங்க, அதனால் உங்களுக்கு எதிராக அது நடந்துகிட்ருக்கு. இயற்கை இயற்கையை கட்டுப்படுத்தி ஏதாவது ஒன்று பண்ணணுன்ற நினச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கு எதிராக இவங்களுக்கு நடக்க தான் செய்யும். ஏன்னா நிறையா கான்ஸ்பிரசி தியரியெல்லாம் நிறையா இருக்குல்ல. இப்போ ஒரு டைம் துருக்கிக்குள்ளே கூட பூகம்பம் நிறையா வந்ததற்கு இருக்கக்கூடிய அமெரிக்கா தான் காரணம். அவங்கள வந்து வளிமண்டல அழுத்தத்தை வந்து ப்ரெஷரை கிரியேட் பண்ணி அது புதுசாக இந்த செயற்கை மழையை பொழிய வைக்கிறதுக்கு மீதி எல்லாம் வறட்சி ஏற்படுத்துவதற்கு பெரிய ட்ரை பண்ணுறாங்க இல்லையா. ஸோ அந்த ப்ரெஷர் அடுக்க அடுக்க என்ன ஆகுன்னா அது வேறு இடத்துல போயிட்டு, ஏன்னா ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது அங்கே போயிட்டு துருக்கியை போயிட்டு பாதிச்சதுனால தான் அங்கே வந்து மிகப்பெரிய பூகம்பம் வந்ததாக இது மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த கான்ஸ்பிரசி கான்ஸ்பிரசி தியரியெல்லாம் தாண்டி ஏன் அது அமெரிக்காவை மட்டும்தான் அந்த ஜியோ மேக்னெட்டிக் ஸ்ட்ரோம் தாக்குது, ஏன் இங்கெல்லாம் எதுவுமே வரலையானா அது வரல, இன்னும் அதுக்கான தகவல் கூட எதுவுமே எட்டலை. அதுதான் கொஞ்சம் சந்தேகமாக இருக்கிறது. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் கே சேனல். நன்றி, வணக்கம்.